بسم الله الرحمن الرحيم.
ஒரு மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல பிழையிடுறதுல மிகப்பெரிய பிழை, அல்லாஹ்வால பாரதூர குற்றமா ஷிர்க்குக்கு பிறகு பார்க்கக்கூடிய பிழை, நம்ம எல்லாட்டையுமே இந்த பிழை இருக்கும். நம்முடைய பெற்றோர்களை நோவினப்படுத்துறது, நம்மளை பெத்தவங்களை நோகடிக்கிறது, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் உரிமைகளையும் சரியான முறையில் செய்யப்படாதது ஷிர்க்குக்கு பிறகு பெரிய குற்றம் இது. ஷிர்க்குக்கு பிறகு, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறதுக்கு பிறகு பாரதூரமான குற்றம் பெற்றோர்களுக்கு கட்டுப்படாம அல்லது பெற்றோர்களுக்கு அடிபணியாம பெற்றோர்களுக்கு மாறுபட்டு நடக்கக்கூடிய உலக விஷயங்கள்ல மாறுபட்டு நடக்கக்கூடிய செயல்பாடுகள். அல்லாஹ் சொல்றான், எனக்கு கட்டுப்படு, என்ன வணங்கு, அதுக்கு பிறகு உன்னுடைய பெற்றோர்களுக்கு போய் நன்றி செலுத்துங்கிறான். ஏன்? எனக்கு பிறகு நீ செய்ய வேண்டிய இந்த உலகத்துல அவங்களுக்கு தான். சுப்ஹானல்லாஹ். நம்மள எத்தனை பேர் நம்முடைய பெற்றோர்களை நோவடிச்சவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா மன்னிப்பு கேளுங்க, இல்லையா அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேளுங்க, அவங்க மன்னிக்கணும்னு சொல்லி. சுப்ஹானல்லாஹ். தந்தையுடைய பொருத்தத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கு. தந்தையுடைய பொருத்தம் இல்லாம மூத்தாயிட்டோம்னா அவ்வளவுதான், ஹலாஸ். அல்லாஹ்வுடைய எப்படி பொருத்தம் இருக்கும்? அப்போ நம்முடைய ஆசிரியர்களுக்கு, நண்பர்களுக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு, உற்ற உறவினர்களுக்கு, நம்மளோட வாழக்கூடியவங்களுக்கு, அல்லது நம்ம பார்த்தவங்களுக்கு, நம்மளை தெரிஞ்சவங்களுக்கு, இப்படி எத்தனை மனிதர்கள் இருக்கும் நம்ம வாழ்க்கையில. இத்தனை பேர்கிட்டையும் சரியா நடந்திருக்குமா? நம்மளால் முடிஞ்ச அளவு, அல்லது அது தவறுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நம்மளுடைய கண்ணியத்தை விட்டு அல்லாஹ்வுக்காக போய் மன்னிப்பு கேட்போம், நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிற்கும் போது சுத்தமா நிக்கணும்னு அந்த எண்ணத்தோட போயிருக்கோமா? வராது. நம்மளை தானே பெருமையா நினைச்சிட்டு இருக்கிறோம். நான் எப்படி போய் சலாம் சொல்றது, நான் எப்படி போய் அவங்கள்ட்ட பேசுறது, நான் எப்படி போய் அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்கறது. அப்ப அல்லாஹ் அப்படி நினைச்சிட்டான்னா, அப்படி அல்லாஹ் நினைச்சான்னா நம்மளாம் எங்க போறது? இவ்வளவு பாவம் செஞ்சிருக்க உன்னை எப்படி நான் பாக்குறதுன்னு கேட்டானா? இப்ப அல்லாஹ் மன்னிக்கணும், அல்லாஹ் நான் எவ்வளவு பாவம் செஞ்சாலும், அவனுக்கு எவ்வளவு மாறுபட்டாலும், அவனுக்கு நான் என்ன செஞ்சாலும், ஜினா விட பெரிய குற்றம் செஞ்சாலும் தொழுகை விடுறத அல்லாஹ் என்ன மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன மன்னிச்சுன்னு கையேந்தவங்களுக்கு சக்தி இருக்கு. அல்லாஹ் உங்களை மன்னிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அல்லாஹ்வுடைய அடியார்கள் உங்களை மன்னிக்கணும்னு நீங்க விரும்ப மாட்டீங்களா? சுப்ஹானல்லாஹ். இப்ப இந்த மூணு விஷயம், அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் உடைய மௌத், அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டுல தொழுகையில சரியான முறையில கணக்கிட்டு அதை ஜமாஅத்தோட பேணி ஒரு முஸ்லிமான மௌத், மனிதர்களுடைய கடமைகள்ல முடிந்த அளவு முழுமையாக்கி அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிக்கணுங்கிற எண்ணத்தோட பயத்தோட வாழக்கூடிய மௌத். இந்த மூன்று தன்மைகளோட மௌத்தாகிறவங்க நாளைக்கு மறுமையில இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கவாதிகளா இருப்பாங்க. இந்த மூன்று தன்மைகள்ல எதுல ஒருவன் விடுபட்டாலும் சொர்க்கம்ங்கிறது அவனுக்கு பாரதூரம் தான். இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த நம்பிக்கையோடு தான் இருக்கிறோம். மரணம் உண்மை, சக்கரத்தில் மௌத்து உண்மை, மலக்குடைய மௌத்து உண்மை, கபருடைய வாழ்க்கை உண்மை, கபருல முன்கர் நக்கீருடைய விசாரணை உண்மை, அந்த விசாரணைக்கு பிறகு தண்டனை உண்மை, அல்லது அல்லாஹ்வுடைய அருள் உண்மை, அதுக்கு பிறகு மறுமையில் எழுப்பப்படக்கூடிய நிலை உண்மை, அல்லாஹ்வுடைய விசாரணை கேள்வி கணக்கு உண்மை, அதுக்கு பிறகு மீசான் தராசு உண்மை, அதுக்கு பிறகு சிராத் அந்த பாலம் அது உண்மை, அதுக்கு பிறகு சொர்க்கமா நரகமா உண்மை. இது எல்லாத்தையும் நம்பிக்கை கொண்டிருக்கோம். ஆனா அதுக்கான செயல்பாடுகள் எங்க நம்மள்ட்ட? எல்லாமே நமக்கு தெரியும், தெரியாம யாருமே இல்லை. அதுக்குரிய வாழ்க்கை, அதுக்குரிய நிலைமை. மௌத்தை பத்தி பேசுறோம், அல்லாஹ் மேல நல்லெண்ணத்தை பத்தி பேசுறோம், கபரை பத்தி பேசுறோம்னா அதை பத்தி நினைச்சிட்டு இருக்கிறதுக்கு இல்ல, அதுபடி வாழ்றதுக்கு. அல்லாஹ் மேல நல்லெண்ணம் கொண்ட நிலையில மௌத்தாங்கன்னா மௌத்தாகும் போது நல்லெண்ணம் கொள்றதுக்கா? பிரயோஜனம் இல்லையே. இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ் மேல நல்லெண்ணம் கொண்டாதான் மௌத்தும் போது நல்லெண்ணம் வரும், அப்படிதானே? இன்னைக்கு அல்லாஹ் மேல நல்லெண்ணம் கொண்ட நிலையில இருந்தாதான் மௌத்தாகும் போது அல்லாஹ் மேல நல்லெண்ணம் கொள்ளுவேன், இல்ல பயந்துருவேன். அந்த கடைசி அந்த மனிதன் பயந்தான் அந்த மாதிரி. அல்லாஹ் மேல நல்லெண்ணம் கொள்ளாத நிலையில மௌத்தாயிட்டேன்னா அவ்வளவுதான். நான் எப்படி அல்லாஹ் பார்த்தேனோ அல்லாஹ் என்ன அப்படிதான் பார்ப்பான். தொழுகை இல்லாத நிலையில மௌத்தாயிட்டேன்னா மா சுலைமான் காரூனோட, ஃபிரௌனோட, ஹாமானோட, உபை இப்னு ஹலஃப் போன்ற கொடிய முனாஃபிக்குகளோட ஒண்ணு சேர்க்கப்படுவான் நாளைக்கு மறுமையில. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகையை தவற விடுவான் நாளைக்கு மறுமையில ஃபிரௌனோட ஒண்ணு சேருவான். ஒண்ணு ஃபிரௌன் எந்த கூட்டத்துல இருக்கானோ அந்த கூட்டத்துல இருப்பான் இவனும். யா அல்லாஹ் என்னையே இந்த கூட்டத்துல கொண்டு வந்து சேர்த்தான்னு கேட்பான், நீ எங்க தொழுதுன்னு கேட்பான்ல, அவனோட தான் நிக்கணும் நீனு. உபை இப்னு ஹலஃப் முனாஃபிக் அவன், இவனோட யா அல்லாஹ் என்ன ஒண்ணு சேர்த்திருக்கான்னு நீ எங்க தொழுத, எங்க எனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முழுமையாக்குன, எல்லாட்டையும் அதுல குறை இருக்கு. நான் முடிந்த அளவு முயற்சி பண்ணி என்னை மாற்றணுங்கிற எண்ணத்தோட இருந்து அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அல்லாஹ் மேல நல்லெண்ணம் கொண்டு அல்லாஹ் என்னை மாத்துவான்னு நினைச்சா நீ நடந்து வா, அல்லாஹ் உன்னை நோக்கி ஓடி விடுவான். நீ முயற்சி செய்ய, அல்லாஹ் அதுக்கு உதவி செய்வான் உனக்கு. நான் முயற்சியும் செய்ய மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன், இப்படி இதான் வாழ்வேன்னா வாழ்ந்துக்கோ, எவ்வளவு காலம் வாழ முடியும் இந்த பெருமையோட? அல்லாஹ் பாதுகாக்கணும்.